ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், விநாயகர் சதுர்த்தி வரப்போகுது. விநாயகர் சதுர்த்தி அப்படின்னாலே நமக்கு கொழுக்கட்டை தான் ரொம்ப ஸ்பெஷல். இந்த ரெசிபி வந்து தனியாக போஸ்ட் பண்ண சொல்லி கேட்டிருந்தீங்க, உங்களுக்காக.
கொழுக்கட்டை மாவுக்கு வந்து நீங்கள் இந்த மாதிரி அரிசி மாவுலேயும் செய்யலாம், இல்லை பச்சரிசி ஊற போட்டும் செய்யலாம். இது வந்து எங்கள் மாமியார் கொடுத்தது. அரிசி மாவு வந்து ஃப்ரெஷ்ஷாக அரைச்சி கொடுத்தாங்க. அதுலேருந்து தான் நான் இப்போ பண்ணுறேன். அதில் வந்து இப்போ ஒரு கப் எடுத்திருக்கேன். ஒரு கப் எடுத்துகிட்டு இன்னொரு ஒரு கால் கப் கூட போட்டேன் நான். எதுக்கு ஜலிக்கிறேன் அப்படின்னா மாவு வந்து அப்போ தான் நமக்கு சாஃப்டாக கிடைக்கும். ஏன்னா இந்த குருணெல்லாம் நம்ம வெளியில் எடுத்துட்டோம் அப்படின்னா உங்களுக்கு கொழுக்கட்டை வந்து நம்ம அந்த குழி பண்ணும்போது நமக்கு ஈஸியாக இருக்கும். இல்லாட்டி அங்கங்கே வந்து நிரடு தட்டிகிட்டே இருக்கும், நமக்கு சரியாக வராது. இப்போ ஒரு கப் தண்ணி ஊற்றிருக்கேன். இன்னொரு ஒரு கப் தண்ணி ஊற்றிட்டு ஒரு கால் கப் எக்ஸ்ட்ராவாக தண்ணி ஊற்றிருக்கேன். ஒரு கப்பு மாவுக்கு 2 கப்பு தண்ணி. இப்போ கூட கொஞ்சம் மாவு சேர்க்கறதுனால ஒரு அரை கப் எக்ஸ்ட்ராவாக தண்ணி ஊற்றிட்டு தண்ணி நல்லா கொதிச்சதுக்கப்புறமா கொஞ்சம் சூடானதுக்கப்புறமா ஒரு சிட்டிகை உப்பு, அப்புறமா எண்ணெய் இதை போட்டுட்டு நம்ம ஜலிச்ச மாவை அப்படியே நம்ம கலரினோம் அப்படின்னா நமக்கு கரெக்டாக இருக்கும். இப்போ நீங்கள் பச்சரிசி ஊற போட்டு செய்கிறீங்க அப்படின்னா அரைக்கும் போதே ஒரு 2 மணி நேரம் கிட்ட பச்சரிசி ஊற போட்டு அரைக்கும் போதே கொஞ்சம் தண்ணியாக கொஞ்சம் நல்ல நீர்க்க இருக்கணும். தண்ணியாக ஊற அரைச்சிட்டு நீங்கள் இந்த மாதிரி கிண்டி பண்ணலாம். அது மாதிரி நான் ஒரு நாள் பண்ணி காமிக்கிறேன். ஸோ இது வந்து வரட்டு மாவில் பண்ணுறது. அரிசி மாவு வந்து நம்ம வாஷ் பண்ணிவிட்டு நம்ம வீட்டிலே அரைச்சி வச்சுக்கலாம். இல்லாட்டி நீங்கள் மிஷினில் கொடுத்து அரைக்கிறதா இருந்தாலும் அரைக்கலாம், அது உங்களோட சௌரியம்தான். இப்போ இந்த மாதிரி அப்படியே ஒட்டாமல் வந்துருச்சு பாருங்கள். மாவு வந்து நல்லா சாஃப்டாக இருக்கும். அந்த கை பொறுக்கிற அளவுக்கு எடுத்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு தெரியும். ஸோ இந்த இதில் தான் வந்து எங்கள் மாமியார் பார்த்திங்கன்னா அந்த மணியான் கொழுக்கட்டை பண்ணுவாங்க, ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ அது வந்து மிதுனுக்கு ரொம்பவே பிடிக்கும். அவங்க வந்து பருப்புலாம் போட்டு செய்வாங்க. ஆனால் மிதுன் குட்டிக்கு சும்மா நான் வந்து மஞ்சள் தூள், காரப்பொடி அதெல்லாம் போட்டு வந்து அவனுக்கு பண்ணி கொடுப்பேன். இப்போ வந்து நான் அப்படி தொட்டு பார்த்தா இந்த மாதிரி இருக்கணும். இப்போ இதை எடுத்து அப்படியே வந்து தட்டில் கொட்டி நான் ஆற வச்சுடுவேன். இது கொஞ்சம் சூடு ஆறட்டும். ஏன்னா மாவு வந்து ரொம்ப ட்ரை ஆகக்கூடாது. அப்படியே வந்து ட்ரை ஆயிடுச்சு அப்படின்னா உங்களுக்கு கொழுக்கட்டை வந்து பண்ணுறதுக்கு வராது. இப்போ இதை நான் அப்படியேவும் விட மாட்டேன். கொஞ்சம் வந்து கை தொட்டு சூடு கொஞ்சம் சூடாக தான் இருக்கும். ஆனால் கையில் கொஞ்சம் எண்ணெய் தடவிட்டு அப்படியே பெரட்டி பெரட்டி நல்லா வச்சுடுவேன். ஏன்னா நான் மாவு வந்து நிறைய பிசைஞ்சிட்டேன். நான் நிறைய ஒரு 30-40 கொழுக்கட்டை கிட்ட இது கண்டிப்பாக நமக்கு கிடைக்கும். ஏன்னா பசங்களுக்கு ரொம்ப இஷ்டம். ரொம்ப நாளாக வந்து செய்யணும் செய்யணும் அப்படின்ட்டு செய்கிறேன் அப்படின்னா நான் நிறைய தான் செய்வேன். எப்பயுமே கொஞ்சமாலாம் வந்து மாவு போட மாட்டேன்.
இப்போ மாவு பார்த்திங்கன்னா நல்லா பிசைஞ்சு வச்சுட்டேன். இது வந்து ட்ரை ஆகாமல் இருக்கிறதுக்கு நான் என்ன பண்ணுவேன் அப்படின்னா, ஒரு டவல் அதை நல்லா வந்து ஈரம் பண்ணிவிட்டு அப்படியே அது மேலே போட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு அது ட்ரை ஆகாமல் இருக்கும். அதுக்குள்ளே நம்ம பூரணம் ரெடி பண்ணிக்கலாம். இப்போ ஒரு கப்பு வெல்லம் சேர்த்துட்டு கொஞ்சமாக தண்ணி விடணும், ரொம்ப விடக்கூடாது. இது கரையணும், அவ்வளோதான். இப்போ நீங்கள் நல்லா வந்து தண்ணி விட்டு கரைச்சி வடிகட்டியும் எடுத்துக்கலாம். இது வந்து நல்லா நாட்டு வெல்லம் அப்படிங்கிறதுனால இதில் குப்பை மண்ணெல்லாம் இருக்காது. ஸோ அதனால் நான் அப்படியே தான் வந்து சேர்க்க போகிறேன். இப்போ இந்த வெல்லம் வந்து நல்லா கரையணும். கரைஞ்சதுக்கப்புறமா நம்ம வந்து தேங்காவை சேர்த்துக்க வேண்டியதான். துருவி வச்சுருந்த தேங்காய் அப்படின்னா உங்களுக்கு ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். அப்படியே வந்து ஃப்ரெஷ்ஷாக துருவி போட்டிங்க அப்படின்னா தான் டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்கும். நான் எப்பயுமே கொழுக்கட்டைக்கு நான் அப்படி தான் பண்ணுவேன். ஃப்ரெஷ்ஷாக துருவி அப்படியே போட்டுருவேன். இப்போ இது வெல்லம் வந்து நல்லா கரைஞ்சிட்ருக்கு. முன்னாடியெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த பூரண பதமே எனக்கு தெரியாது. இப்போ கரெக்டாக நான் பண்ணுறேன். இப்போ அந்த வெல்லம் நல்லா கரைஞ்சதுக்கப்புறமா ஒரு கப்பு தேங்காய், ஒரு கப்பு போட்டுட்டு இன்னும் கொஞ்சம் ஒரு கைப்பிடி போட்டேன். இது நல்லா வந்து கலக்கிட்டே இருக்கக்கூடாது. கலக்கிட்டே இருந்தீங்கன்னா கமர்கட்டு மாதிரி ஆகிடும். அதனால் கொஞ்சம் தண்ணியாக இருந்தாலும் பரவாயில்லை, கொஞ்சம் இந்த மாதிரி கன்சிஸ்டன்சியில் கூட நம்ம ஆஃப் பண்ணிடலாம். ஏன்னா கொஞ்சம் நமக்கு கெட்டி ஆகிடும். ஏலக்காய் பொடி இருந்துச்சுன்னா நீங்கள் அப்படியே போட்டுக்கலாம். நான் 2 ஏலக்காவை அப்படியே இடித்து போட்டிருக்கேன். இப்போ நமக்கு பூர்ணம் ரெடி ஆயிடுச்சு. இப்போ இந்த மாவு வந்து நான் ஈரத்துணி போட்டதுனால உங்களுக்கு அந்த சாஃப்ட்னஸ் அப்படியே இருக்கும். ஸோ இதில் தான் வந்து நான் இப்போ கொழுக்கட்டை பண்ணி காமிக்கிறேன் உங்களுக்கு. ஸோ இதுக்கு வந்து சொப்பு பண்ணுறதுக்கு ஒரு சில பேருக்கு வராது. எனக்குமே ஃபஸ்ட்டு வந்து வரல, நான் ரொம்ப கஷ்டப்பட்டேன். அந்த டைமில் எப்படி பண்ணுவேன் அப்படின்னா, மாவை நல்லா உருட்டிட்டு இந்த மாதிரி தட்டை ஆக்கிப்பேன். ஆக்கிட்டு இதில் வந்து பூர்ணத்தை வச்சுட்டு அப்படியே சொப்பு மாதிரி அப்படியே சேர்த்துருவேன். அப்படி தான் நான் பண்ணுவேன். எங்கள் அவ்வா வந்து ரொம்ப சூப்பராக பண்ணுவாங்க. இதில் என்ன பதம் அப்படின்னா, அந்த வெள்ளையாக மாவு இருக்குது பார்த்தீங்களா, அது வந்து அப்படியே வெளியில் தெரியணும் லைட்டாக. அந்த பூர்ணம் வந்து உள்ளே இருக்கிறது வெளியில் தெரியணும் அப்படிம்பாங்க. ஸோ அந்த மாதிரிலாம் எனக்கு இன்னும் வரலைங்க. ஏதோ நான் இந்த மாதிரி தான் பண்ணுவேன். இதுவே வந்து மாவு நல்லா சாஃப்டாக இருந்துச்சுன்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். மாவு தடி ஆயிடுச்சுன்னா அதோட டேஸ்ட் வந்து நல்லாவே இருக்காது. இப்போ சொப்பும் வந்து நான் உங்களுக்கு பண்ணி காமிக்கிறேன். ஸோ ரொம்ப ஈஸி தான். ஃபஸ்ட்டு வந்து ஓரத்தில் இருக்கிறத வந்து இந்த மாதிரி நல்லா மெதுவாக தட்டிட்டு உள்ளே அப்படியே கைவிட்டு கொஞ்சம் குழி பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு அந்த சொப்பு மாதிரி வந்துடும். அதில் பூரணத்தை வச்சுட்டு அப்படியே மேலே குமிழ் பண்ணிடணும், அவ்வளோதான். இதுக்கு வந்து அச்சுலாம் விற்கிறாங்க, ஆனால் மாவு வந்து நமக்கு நிறையா எடுக்கும். அச்சில் வந்து செய்கிறோம் அப்படின்னா வெள்ளை மாவு நிறையா வைக்கணும். அதோட டேஸ்ட் வந்து அவ்வளோவா எனக்கு பிடிக்காது. இந்த மாதிரி நம்ம கையில் செய்கிறது தான் ரொம்ப சூப்பராக இருக்கும். ஸோ இது மாதிரி நான் எல்லாத்தையுமே ஃபாஸ்ட்டாக பண்ணி வச்சுடுவேன்.
எனக்கு பண்ணி பண்ணி பழக்கம் அப்படிங்கிறதுனால இப்போ நான் ஈஸியாக பண்ணிவிடுவேன். அந்த சொப்புலாம் வந்து ரொம்ப ஃபாஸ்ட்டாக வந்துடும் எனக்கு. கொஞ்சம் அங்கங்கே வந்து நமக்கு லைட்டாக அந்த கிழிஞ்சிருந்தது அப்படின்னா கூட உங்களுக்கு மேலே அந்த குமிழ் பண்ணும்போது அப்படியே சேர்த்து நீங்கள் எடுத்துட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு சூப்பராக வந்துடும். அவ்வளோதான். இப்போது ஒரு 10 11 கொழுக்கட்டை வரைக்கும் நான் வந்து ஃபஸ்ட்டு வச்சு சுவாமிக்கிட்ட நைவேத்தியம் பண்ணிவிடுவேன். அதுக்கப்புறமா மொத்தமாக செஞ்சுப்பேன். அப்படி தான் நான் எப்பயும் பண்ணுவேன். ஏன்னா இதுக்கு வந்து நமக்கு டைம் எடுக்கும். நீங்கள் வந்து இட்லி குக்கரில் வச்சிங்க அப்படின்னா இன்னுமே நமக்கு ஈஸியாக இருக்கும். இப்போ எல்லா கொழுக்கட்டையுமே பண்ணிட்டேன். இப்போ வந்து பார்த்திங்கன்னா மணி கொழுக்கட்டைக்கும் கொஞ்சம் எடுத்து வச்சுருக்கேன். ஏன்னா அந்த மாவு மிச்சம் இருந்தது, பூர்ணம் வந்து சரியாக போயிடுச்சு. ஸோ மீதம் இருக்கிற மாவில் மணியான் கொழுக்கட்டைன்னு சொல்லுவாங்க, அது வந்து பண்ணேன். அது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இந்த மாதிரி இட்லி தட்டில் வச்சிட்டோம் அப்படின்னா நமக்கு ஈஸியாக இருக்கும். நிறையா கொழுக்கட்டை இருந்தது, அதனால் ஒரு 35 40 கிட்ட வந்துருச்சுங்க. நான் வந்து இவ்வளோ தான் கணக்கு பண்ணிடலாம் நான் வந்து வைக்கலை. நான் மாவு வந்து அவ்வளோ ஆயிடுச்சு, நிறைய போட்டுட்டேன் நான், கரெக்டாக இருந்தது. இப்போ அந்த மணி மணியாக உருட்டி இருக்கேன்ல, அதையும் வந்து அப்படியே நான் இட்லி தட்டுலேயே வச்சுடுவேன். கரெக்டாக நம்ம இட்லி வந்து பாயில் பண்ணி எடுக்கிறோம் இல்லையா, ஒரு 10 மினிட்ஸ் இருந்தால் போதும், அதுக்கு மேலே இருக்கணும்னு இல்லை. நல்லாவே சாஃப்டாக இருந்தது மாவு, அதனால சீக்கிரமாக வெந்துடும். ரொம்ப நேரம் வச்சிங்க அப்படின்னா அந்த பூரணம் வந்து அப்படியே வெளியில் வர ஆரம்பிச்சிடும். அதனால் கரெக்டாக 10 மினிட்ஸில் நம்ம ஆஃப் பண்ணி எடுத்துடணும்.
10 நிமிஷம் கழித்து சூப்பரான ஒரு கொழுக்கட்டை ரெடி ஆகிடும். ஸோ இந்த கொழுக்கட்டை பார்த்திங்கன்னா வாயில் வச்சு தான் அப்படியே அப்படியே கரையிற மாதிரி இருக்கும். ஏன்னா மாவு வந்து அவ்வளோ சாஃப்டாக இருந்தால் தான் ஸோ அந்த கன்சிஸ்டன்சி நமக்கு கிடைக்கும். கண்டிப்பாக இந்த விநாயகர் சதுர்த்திக்கு இந்த ஸ்பெஷலான கொழுக்கட்டையை ட்ரை பண்ணி பாருங்கள். பிடி கொழுக்கட்டை, பால் கொழுக்கட்டை அதுவும் பண்ணலாம். ஸோ இந்த மாதிரியும் பண்ணலாம். அப்புறமா எண்ணெயில் பொரித்து எடுக்கிறது அதுவும் ஒரு டைப் இருக்குது. ஸோ உங்களுக்கு வேணும் அப்படின்னா கேளுங்க, நான் நெக்ஸ்ட் வீடியோவில் உங்களுக்கு போஸ்ட் பண்ணுறேன்.
ஸோ மீதம் இருக்கிற மாவில் அந்த மணியா கொழுக்கட்டை பண்ணேன்ல, அதில் வந்து கொஞ்சம் மஞ்சள் பொடி, காரப்பொடி அதெல்லாம் போட்டு ரெடி பண்ணிவிடுவேன். இந்த ரெண்டு ரெசிபியுமே ட்ரை பண்ணி பார்த்துட்டு சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா எங்கள் சேனலை லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends.